அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் மிகப்பெரிய வெறியாட்டத்தை ஆடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தன்னுடைய வெறியாட்டத்தை தற்போது லெபனானுக்குள்ளும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். லெபனானில் கடந்த சில நாட்களாக மிகப்பெரிய அளவிலான வான்வெளி தாக்குதல்களை இஸ்ரேலிய இராணுவம் மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் அறுநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இன்றைய நாளில் கிஸ்புல்லாவும் இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான நிலைகள் மீது மிக கடுமையான ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஈராக் எதிர்ப்பு இயக்கமும் அதில் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே காசாவில் தன்னுடைய மிகப்பெரிய படுகொலையை நிறைவேற்றி இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் தற்பொழுது காசாவுக்கு ஆதரவாக, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக, ஒட்டுமொத்த பாலஸ்தீன விடுதலைக்கு ஆதரவாக மிக முக்கியமாக செயற்பட்ட கிஸ்புல்லாவின் மீது தன்னுடைய கவனத்தை திருப்பி இருக்கின்றார்கள். கிஸ்புல்லா மிகப்பெரிய அளவிலான பதிலடியை கொடுப்பதற்கு தயாராக இருந்த நிலையில் கிஸ்புல்லாவுக்கு எதிராக இவர்கள் பேஜார் குண்டுவெடிப்புகள், வாக்கிட்டோக்கி குண்டுவெடிப்புகள் போன்ற சதி நடவடிக்கைகள் காரணமாக கிஸ்புல்லாவினுடைய தொலை தொடர்புகள் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைந்திருந்தன. இது தொடர்பான விடயங்களை நாங்கள் ஏற்கனவே விரிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில் லெபனான் மீது இரண்டு நாட்களாக மிக கொடூரமான வான்வெளி தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அறுநூறுக்கு மேற்பட்ட லெபனானியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். தாங்கள் தாக்குவது கிஸ்புல்லாவினுடைய இலக்குகள், கிஸ்புல்லாவினுடைய ஆயுத கிடங்குகள், கிஸ்புல்லாவினுடைய ஏவுகணை தளங்கள், ட்ரோன் ஏவும் மையங்கள் என்று இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட இந்த தாக்குதலில் நாற்பத்தி மூன்று குழந்தைகள் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. நூற்றி இருபத்தி ஏழு பெண்கள் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருபத்தி மூன்று முதியவர்கள், எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். இவர்களெல்லாம் கிஸ்புல்லாவாகவா இருக்க போகின்றார்கள்? எனவே காசாவில் கூறியது போல கமாஸை கொன்று குவிக்கின்றோம் என்று கூறி இவர்கள் லெபனான் மக்களையும் கொல்வதற்கு தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் லெபனான் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக கிஸ்புல்லாக்களும் லெபனான் மக்களும் போராட்டத்திற்கு வந்திருக்கும் சூழ்நிலையில் இந்த லெபனானுக்கு ஆதரவாக வருவதற்கு இஸ்லாமிய நாடுகளும் இந்த அரபுலகமும் தயக்கம் காட்டுவதுதான் மிகப்பெரிய ஒரு சோதனையாக தற்போது கிஸ்புல்லாவுக்கு மாறி இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் அதிபர் மசூத் பெஸ்கியன் அவர்கள் குறிப்பிடுகின்றார், லெபனான் மற்றொரு காசாவாக மாறுவதை தடுக்க சர்வதேச ஆதரவு தேவை என்றும் மேற்கத்தைய நாடுகள் அனைத்தாலும் ஆதரிக்கப்படும் இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லா தனியாக நிற்க முடியாது என்று சர்வதேச ஆதரவை கோரியிருக்கின்றார் ஈரானுடைய அதிபர் பெசஸ்கியான் என்று ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஆறு தாக்குதலுக்கு பின்னர் மிக மோசமான வான்வெளி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருப்பதாகவும் ஐநாவின் செயலற்ற தன்மைக்காக மிகப்பெரிய விமர்சனத்தை ஐநா மீதும் லெபனானில் உச்சமடைந்திருக்கக்கூடிய மனிதாபிமான நெருக்கடி குறித்தும் அவர் ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்றியிருக்கின்றார். இந்த நிலையில் தற்பொழுது ஒரு மிக முக்கியமான விடயம் தெரிவாகின்றது. ஐரோப்பிய ஒன்றியமும் சரி, மேற்கத்திய நாடுகள் பலவும் இஸ்ரேலுக்கு கண்டனத்தை வெளியிட்டிருந்தாலும் கூட அவர்கள் ஒரு தாக்குதலில் எந்த பக்கம் நிற்பது, ஸ்டேலா லெபனானா என்று வரும்போது இஸ்ரேலின் பக்கத்தில் தான் போய் நின்று விடுகின்றார்கள் என்றுதான் இங்கு ஒரு துயரம் மிகுந்த விடயம். இதைத்தான் ஈரான் அதிபரும் குறிப்பிடுகின்றார். ஒட்டுமொத்த மேற்கத்திய நாடுகளால் ஆதரிக்கப்படும் இஸ்ரேலுடன் ஹிஸ்புல்லா தனித்து நிற்பது மிக கடினமான விடயம். ஏனெனில் அவர்களுக்கு பின்னால் அமெரிக்கா நிற்கின்றார்கள், ஐரோப்பிய ஒன்றியம் நிற்கின்றார்கள். ஆனால் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக யார் நிற்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஈரான் அதிபர் இந்த கேள்வியை கேட்டிருக்கின்றார். சர்வதேச ஆதரவு என்றால் எந்த நாடுகள் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவு கொடுக்க போகின்றார்கள் என்பதை நாங்களும் மிக முக்கியமாக அவதானிக்க வேண்டியிருக்கின்றது. இந்த நிலையில் லெபனானில் நடைபெறக்கூடிய வான்வழி தாக்குதல்களுக்கு துருக்கி, சீனா மற்றும் பல்வேறுபட்ட ரஷ்யா போன்ற நாடுகள் மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். லெபனானிலும் இவர்கள் காசாவில் கண்டனத்தை வெளியிட்டதைப் போல, ராஃபாவுக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நுழைந்த போது கண்டனத்தை வெளியிட்டதைப் போல, தற்போது லெபனானுக்குள் நுழையும் போதும் அல்லது லெபனானுக்குள் கொடூரமான படுகொலைகளை செய்யும் பொழுதும் வெறும் கண்டனங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்களே ஒழிய களத்தில் இறங்கி இஸ்ரேலினுடைய அட்டூழியத்துக்கு முடிவு கட்டுவதற்கு யாரும் முன்வருவதாக தெரியவில்லை என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. துருக்கி அதிபர் அதிக அளவில் பேசுகின்றார். ஐக்கிய நாடுகள் சபையில் நாங்கள் அப்படி செய்ய போகின்றோம், அப்படி செய்ய போகின்றோம், இஸ்ரேலை சும்மா விடப் போவதில்லை என்று நாளைக்கே துருக்கி படைகளை லெபனானுக்கு ஆதரவாக காசாவுக்கு அனுப்புவது போலத்தான் அவருடைய பேச்சுக்கள் அமைந்திருக்கின்றது. ஆனால் கடந்த ஆறு மாதமாகவே அவருடைய பேச்சு படித்தான் இருக்கின்றது. அடுத்து சீனா, ரஷ்யாவும் கண்டனங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த நேரத்தில் இவர்கள் அந்த மக்களுக்கு உதவப் போகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவுக்காக கிஸ்புல்லாக்கள் களமிறங்கி இருந்தார்கள். ஆனால் கிஸ்புல்லாவுக்காக களமிறங்குவதற்கு யார் இருக்கின்றார்கள் என்ற கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கின்றது. அடுத்து டெல் அவிவ் அருகே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய உளவு அமைப்பான மொசாட்டினுடைய தலைமையகத்தை குறிவைத்து கிஸ்புல்லா மிக கடுமையான ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அக்டோபர் ஏழு கமாஸ் தாக்குதலின் பின்னர் இஸ்ரேல் காசா யுத்தம் ஆரம்பித்த பின்னர் முதல் தடவையாக கிஸ்புல்லா பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு டெல் அவிவில் தாக்குதல் நடத்தியிருப்பது இதுவே முதல் தடவையாக பார்க்கப்படுகின்றது. டெல் அவிவ் முழுவதும் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டு மக்கள் மிகப்பெரிய அச்ச நிலைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். இந்த ஏவுகணை மிக முக்கியமான வான் பாதுகாப்பு சாதனங்களூடாக இடைமறித்து அழித்து விட்டோம் என இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேலுக்கு எதிராக முதல் தடவையாக கிஸ்புல்லா களமிறக்கியிருப்பது அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே கிஸ்புல்லா வசம் ஏற்கனவே பாலிஸ்டிக் ஏவுகணைகள், வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகள் அதிகமாக இருக்கும் சூழ்நிலையில் டெல் அவிவில் இந்த ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்கின்றது.
அதேபோல நேற்றைய தினத்தில் ஹிஸ்புல்லா ஏறக்குறைய முன்னூறுக்கு மேற்பட்ட ட்ரோன்கள், ராக்கெட்டுகளை இஸ்ரேலின் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலான் குன்று பகுதிகள் மீது ஏவி இருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. இருநூற்றி எழுபது ராக்கெட்டுகள் லெபனானிலிருந்து இஸ்ரேலிய பகுதிகளின் மீதும் ஏனைய ராக்கெட்டுகள் ஈராக் எதிர்ப்பு இயக்கத்தினுடைய சார்பில் ஏவப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், லெபனானுக்கு ஆதரவாக அருகாமையில் இருக்கக்கூடிய அரபுலக பெரிய நாடுகள் கூட அமைதி காக்கும் போது ஈராக் எதிர்ப்பு இயக்கமும் கவுதி படையினரும் நாங்கள் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக போராட களத்துக்கு வருகின்றோம், லெபனானுக்கு வந்தே நாங்கள் தரை வழியாக படை நடவடிக்கையில் பங்கு பெற்றப் போகின்றோம் என்ற அறிவிப்பை வெளிப்படையாக அறிவித்திருக்கும் சூழ்நிலையில் தான் நேற்றைய தினம் ஈராக் எதிர்ப்பு இயக்கமும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலினுடைய கோலான் கைட்ஸ் பகுதிகள் மீது நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் அவர்கள் ஜோர்டான் பள்ளத்தாக்கு மற்றும் பல்வேறுபட்ட இடங்களின் மீதும் ஆளில்லா விமான தாக்குதலை ஈராக் எதிர்ப்பு இயக்கம் நடத்தியிருக்கின்றார்கள். அதே போல ரமோன் விமானப்படைத்தளம் மீது நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு மேலதிகமாக இன்றைய தினமும் ஒரு மிகப்பெரிய அளவான ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாகவும், தங்களுடைய ட்ரோன்கள் பலவற்றை இஸ்ரேல் அயன்டோம்கள் இடைமறித்தாலும் கூட மூன்று ட்ரோன்கள் ரமோன் விமானப்படை தளத்தின் மீது வீழ்ந்து மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது என்ற செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கம் தாக்குதலை நடத்தும் அதே சூழ்நிலையில் சிரியாவிலிருந்தும் இஸ்ரேலுக்குள் ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கலிலி கடலுக்கு தெற்கே இந்த ட்ரோன்கள் இடைமறித்ததாக ஐடிஎஃப் தெரிவித்திருக்கின்றது. அதே போல கோலான்குன்று பகுதிகள் மீதும் சிரியாவிலிருந்து ஒரு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே கிஸ்புல்லாக்களுடன் ஒரு முழு அளவிலான யுத்தம் ஆரம்பிக்கும் பொழுது ஈராக்கிலிருந்தும் சிரியாவிலிருந்தும் சம நேரத்தில் இஸ்ரேல் மீது தாக்குதல்கள் அதிக அளவில் நடப்பதற்குரிய வாய்ப்புகள் தற்போது காணப்படுகின்றது. இந்த நிலையில்தான் சிரியா மீதும் மீண்டும் ஒரு மிகப்பெரிய விமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். கண்மூடித்தனமான தாக்குதலில் ஐந்து சிரிய பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், இருபத்தி ஏழு சிரிய பொதுமக்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், இரண்டு சிரிய போராளிகள் ஈரான் ஆதரவு பெற்ற போராளிகளை கொண்டிருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதுவும் சிரிய பொதுமக்களா என்ற விவரம் வெளியிடப்படவில்லை. எனவே ஒரே நேரத்தில் கிஸ்புல்லாக்கள், ஈராக் எதிர்ப்பு இயக்கம், மறுபுறத்தில் சிரியாவில் இருக்கக்கூடிய இயக்கமும் தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலின் உடைய வான்வழி தாக்குதலுக்கு பதிலடியாக கிஸ்புல்லா மிகப்பெரிய பதிலடி தாக்குதலை ஆரம்பித்திருப்பதாகவும், லெபனான் மீது கிஸ்புல்லா போராளிகள் வடக்கு கட்டளை தளம் மீது நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலின் உடைய தளம் தீப்பற்றி எரிந்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலிய இராணுவத்தின் இலானியா தளத்தின் மீதே ட்ரோன்கள் மற்றும் புது ஃபார்ட்டி டூ ஏவுகணைகளை கொண்டு கிஸ்புல்லா தாக்கியதாகவும், இதில் இலானியா தளம் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருப்பதாகவும், ஹவத் ஷமோர் என்று கூறப்படும் ஒரு தளத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலிலும் அங்கு மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல மொஷாப் குடியிருப்பு, அதாவது கீழ்கல்லியில் லெபனான் பிரதேசத்தை ஆக்கிரமிப்பு முதலாவதாக உருவாக்கப்பட்ட இஸ்ரேலிய குடியிருப்பான கீழ்கலிலியின் முதலாவது ஜூத குடியேற்றம் பகுதியிலும் கிஸ்புல்லாவினுடைய ராக்கெட்டுகள் வீழ்ந்து வெடித்திருப்பதால் அங்கிருக்கக்கூடிய ஜூதர்கள் அலறி அடித்துக்கொண்டு மத்திய இஸ்ரேலுக்குள் சென்றிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. கிஸ்புல்லாவும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலில் மிகப்பெரிய சேதங்களை சந்தித்திருந்தாலும் கூட அவர்கள் மீண்டும் தங்களால் பல ஏவுகணை தாக்குதல்களை நடத்த முடியும் என்பதற்காக கிஸ்புல்லாக்கள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய வடக்கு கட்டளையினுடைய இராணுவ தளபதி தெரிவிக்கின்றார், லெபனான் தரைப்படை நடவடிக்கைக்கு செல்லும் போது மிகவும் வலுமான நிலையிலும் மன உறுதியுடனும் இஸ்ரேலிய படைகள் செல்ல வேண்டும். ஏனெனில் லெபனானில் தரைவழி போர் என்பது சாதாரணமாக இருக்க போவது இல்லை. ஏனெனில் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட ஹிஸ்புல்லாவினுடைய போராளிகள் நன்கு பயிற்றப்பட்ட போராளிகள், அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் கமாஸை போன்ற ஐந்து மடங்கு அதிநவீனமான ஆயுதங்கள், வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகளாக இருக்கலாம், டிராக்கெட்டுகளாக இருக்கலாம், பல்குழல் பீரங்கிகளாக இருக்கலாம். இவை அனைத்தும் அதிநவீன மேம்படுத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஏவுகணை தொகுப்பை ஹிஸ்புல்லா கைவசம் வைத்திருப்பதால் லெபனானில் தரைப்படை நடவடிக்கை என்பது சாதாரணமான நடவடிக்கை கிடையாது என்பதால் இஸ்ரேலிய படைகள் முழு தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்ற செய்தி இராணுவ வடக்கு கட்டளை தலைவரால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்காவினுடைய நகரங்கள் Los Angeles, New York, Washington D C உள்ளிட்ட அமெரிக்க நகரங்களில் செவ்வாய் அன்று மிகப்பெரிய அளவு எதிர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றது. காசாவிலும் லெபனானிலும் அட்டூழியங்களை நிறுத்துங்கள், அங்கு அப்பாவி பொதுமக்கள் பாலஸ்தீனர்களையும் லெபனானியர்களையும் கொன்று குவிப்பதை நிறுத்துங்கள், அமெரிக்கா உடனடியாக ஆயுத உதவிகளை நிறுத்துங்கள், சுதந்திர பாலஸ்தீனம் அமைக்கப்பட வேண்டும், மத்திய கிழக்கில் பதற்றம் தணிக்கப்பட வேண்டும் என்ற முழக்கங்களை எழுப்பியதுடன் இனப்படுகொலையாளிக்கு ஆயுதம் கொடுக்காதே, நெதன்யாகு இனப்படுகொலையாளி என்ற கோஷங்களையும் அவர்கள் மிகப்பெரிய அளவில் எழுப்பியிருந்தார்கள். இவர்களுக்கு ஆதரவாக நூற்றுக்கணக்கான மக்கள் நியூயார்க், லாஸ் ஏஞ்சல்ஸ், வாஷிங்டன் டிசியில் திரண்டிருந்தார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவில் இதுபோன்ற போராட்டங்களை அங்கிருக்கும் பாலஸ்தீன ஆதரவாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பல ஊடகவியலாளர்கள் தொடர்ச்சியாக நடத்தி வந்தாலும் கூட அமெரிக்காவின் ஜோ பைடன் அரசு இந்த விடயத்தில் கண்ணை மூடிக்கொண்டிருப்பவர்களாக அல்லது இஸ்ரேலின் இனப்படுகொலைகளுக்கு பங்காளிகளாகத்தான் தொடர்ச்சியாக செயற்பட்டுக் கொண்டு இருக்கின்றார்களே ஒழிய அங்கு நடைபெறும் ஜனநாயக போராட்டங்களில் மக்களுடைய உணர்வுகளை அமெரிக்கா மதிப்பதாக தெரியவில்லை. இஸ்ரேலுக்கான ஆயுத தளபாட உதவிகளும் அமெரிக்காவிலிருந்து குறைந்த பாடாக தெரியவில்லை. இதுதான் இஸ்ரேலை இந்த அளவு தூரம் கொடூரமான இனப்படுகொலையை செய்வதற்கு தைரியத்தை கொடுத்திருக்கின்றது என்பதையும் நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவைதான் இன்றைய நாளில் வெளியான பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.